ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் Harshini Dad's கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. வெஜிடபிள் பிரியாணி மூணு கிலோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயம் வந்து ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன், இஞ்சி பேஸ்ட் இருக்குது, முந்நூறு கிராம் இருக்குது இஞ்சி பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி, அரிசி ஊற வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு, beans, carrot, whole spice, garam masala, red chilli powder, ginger paste,
Garlic paste three hundred grams.
பாத்திரம் ஏற்றுறேன். இப்போ நான் எட்நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். நான் வெங்காயம் சேர்க்குறேன். இப்போது ஒன்றரை கிலோ வெங்காயம் அதில் இருக்குது. அரை வேக்காடு வரணும். அரை வேக்காடு வரும்போது நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருக்கு. இப்போ நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு, கேரட்டு. ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம், சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கேன் ஈச். இப்போ இப்படியே வதக்கி வெங்காயம் ப்ரௌன் ஆன பிறகு சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மசாலா பரட்டிக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம், பீன்ஸு, கேரட் எல்லாம் வதக்கிடுச்சு. நான் இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்க போகிறேன். இதில் முந்நூறு கிராம் பூண்டு இருக்குது. இந்த முந்நூறு கிராம் பூண்டு போட்டு சும்மா ஒரு வ ஒரு வதக்கு வதக்கிட்டு ஜிஞ்சர் சேர்த்துக்கிறேன். முந்நூறு கிராம் இஞ்சி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஒரு அஞ்சு கிராம் இருக்கும் ஒரு ஸ்பூனுக்கு. நான் ஆறு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துருக்கேன்.
இப்போ நான் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்துருக்கேன். ஒரு மு கால் கட்டு புதினா, கால் கட்டு மல்லி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ தக்காளி. இப்போ தக்காளி போட்டேன், ஃப்ளேம் ஹையில் வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் தயிர் சேர்க்குறேன். நானூறு எம்எல் தயிர் சேர்க்குறேன். இப்போது சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன் நான். உப்பு வந்து ரேஷியோ சொல்ல முடியாது, ஏன்னாக்கா ஒரு ஒரு உப்புக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க மசாலாவுக்கு. நான் இப்போ நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்பேன். ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். மூணு கிலோவுக்கு நாலரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன் நான். இப்போது இது நல்ல ஒரு கொதி வந்த உடனே அரிசி சேர்த்துடலாம் நம்ம. அதுக்கப்புறம் தம் போட்டுடலாம். இப்போ நான் அரிசி போட்டிருக்கேன் மூணு கிலோ.
தம் போட்டு இருபது நிமிஷம் ஆகுது. தம் உடைக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம். அடியில் சுத்தமாக தண்ணி இல்லை. Vegetable biryani ready.